வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதாதேவி அருள் வேண்டல் கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி துறவிடை நாட்டம் தோய்ந்திட விரும்பினேன். இன்பம் துன்பம் இரண்டையும் ஒன்றா காண்பாரன்றே துறவினை கண்டார். நாச்சுவை கெட்டோன் நல்லூன் வெறுத்திடில் துறவி என்று அவனை யாவரே சொல்லுவர். உயிர் நயம் இழந்தோன் உலகினை கைத்திடில் துறவு அஃது ஆம்கொலோ. சுற்றலில் பயன் என்? ஆறேழ் மதியம் ஆயபின் எனக்கும் துறவு மான் நிலைக்கும் தொலை மிக உளதெனல் உளத்தே தேர்ந்தேன். உலகிடை இதன்பின் யான் செய்வது என் உளதே? திண்மையோர் நாடும் துறவினுக்கு அடுத்த தூய்மையும் பெற்றிலேன். பாரதிக்கு அடிமை வாழ்வு கசந்து விட்டது. திமிங்கலம் போல் பெரிய உடலும் அதற்கு நேர் எதிரான சிறிய அறிவும் கொண்ட ஒரு அரசனிடம் கைகட்டி வேலை பார்க்க முடியவில்லை. அடுத்தது அவர் என்ன நினைக்கிறார்? நமக்கு துறவு சரி வருமோ? இந்த எண்ணம் வந்ததும் பாரதிக்கு தோன்றுகிறது, துறவிகள் என்பவர்கள் யார்? இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பார்ப்பவர்கள், அவர்கள்தான் துறவிகள். நம்மளால் அப்படி முடியுமா? என கவிஞன், இயற்கை கண்டு மகிழ்பவன், ஒரு அரசனிடம் வேலை பார்ப்பது துன்பம் என்று நினைப்பவன், இவருக்கு எப்படி துறவு ஒத்து வரும்? அதற்கு ஒரு அழகான உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஏதோ ஒரு காரணத்தினால நாக்குல ருசி போயிடுச்சு. இப்ப காய்ச்சல் வந்தா சொல்வோம்ல, எதை வச்சாலும் கசக்குதுன்னு. அப்படி நாவினுடைய ருசி கெட்டவன் அவன் நல்ல உணவை சாப்பிட முடியல, வெறுத்தால் அவனை யாராவது துறவின்னு ஒத்துக்குவாங்களா? இவனுக்கு காய்ச்சல் சரியா போய் நாக்குல ருசி வந்ததுன்னா உடனே எனக்கு வத்த குழம்பு கொடுங்க சாப்பிட்றதுக்குன்னு கேட்பாங்க. அதுபோல இந்த உயிர் மீது விருப்பத்தை இழந்தவர்கள் உலகை வெறுத்து பேசினால் அதை துறவு என்று நம்ம சொல்ல முடியுமா? சரி, சுத்தி வளைத்து பேசுறதுல என்ன இருக்கு சொல்லுங்க. நானும் ஒரு சில நாட்கள் பார்த்தேன். அதன் பின் எனக்கும் உயர்ந்த மாண்புடைய துறவு நிலைக்கும் ரொம்ப தூரம்னு எனக்கு புரிஞ்சு போயிடுச்சு.
சரி, அதன் பிறகு நம்ம என்ன பண்றது இந்த உலகத்துல? துறவு நமக்கு சரி வரல. அப்ப துறவுக்கு அடுத்தபடியான இல்லறத்தில் இருந்து கொண்டே மனம் தூய்மையான இறைநிலையோடு லயித்திருக்கின்ற அந்த தூய நிலை நமக்கு சரி வருமான்னு பார்த்தா அதுவும் வரவில்லை. எப்படி பாரதி தன்னை பற்றிய ஒரு இது சொல்லிக்கிட்டே வரார் பாருங்க. எனக்கு துறவும் சரி வரவில்லை, அதற்கு அடுத்த தூய்மை நிலையும் பொருத்தமாக இல்லை. என்ன செய்கிறார் என்று தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.